தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
இனி நான் போற பாதை சிங்கப்பா.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
பராசக்தி ஹீரோடா, கபாலிடா, சிங்கம் சிங்கலா தான் வரும்.
மலைடா, அண்ணாமலை.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஏறா வண்டிய.
எல்லாருக்கும் உன்னை ஏன் பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
Thank you, thank you, thank you, thank you, thank you. கூடவே பிறந்த.
கோவை மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பாக நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்த நாள் விழாவை மிக விமர்சையாக கோயில்களில் சிறப்பு பூஜைகள் செய்தும் பிரம்மாண்ட கேக்குடன் ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்த தின விழா. அவர் நீடோடி வாழ வேண்டும் என்று அனைத்து ரசிகர்களும் கோயில் குளத்துடன் போய் பூஜை செய்து அவர் நலமுடன் வாழ வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த மசூதிகளிலும் சர்ச்சுகளிலும் விழா ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர் பல்லாண்டு வாழ்க வாழ்கவென கோவை மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக அனைத்து ரசிகர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றனர்.
உலகமே போற்றும் தன்னகரில்லா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களின் பிறந்தநாளை உலகெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், மாவட்ட பொறுப்பாளர் செல்வராஜ் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும், சூப்பர் ஸ்டார் அவர்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம் என்று கூறி, வாழ்க வளமுடன் என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு இந்த சிறப்பான விழாவிலே முதற்கண் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவை மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்ற சார்பாக எனது முதல் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரே தலைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.
எத்தனையோ நட்சத்திரங்கள் வந்தார்கள் போனார்கள் என்று இருக்கிற இந்த காலகட்டத்தில் 50 ஆண்டுகள் திரைப்படத்துறையிலே கதாநாயகனாக இருந்து வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கின்றார் நமது தங்கத் தலைவன் சூப்பர் ஸ்டார் அவர்கள். அவருக்கு இன்றைக்கு பதவிகளும் பட்டங்களும் அவரை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே அவருடைய விசுவாசியும் ரசிகரும் ஆகிய நாங்கள் அனைவரும் அவரது 76வது பிறந்த விழாவை சிறந்த முறையிலே கோயிலிலே பூஜை செய்து, குழந்தைகளுக்கு நற்பணிகளை செய்து, கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மீண்டும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து நன்றி, நன்றி, நன்றி.
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
இனி நான் போற பாதை சிங்கப்பாதை.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.